மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மடப்பள்ளியில் வேலை செய்து கொண்டிருந்தவர்தான் சீனிவாசன். இவர் மீனாட்சி அம்மனோட தீவிர பக்தர். ஒரு நாள் ரொம்ப கலப்பா இருக்கணும். மடப்பள்ளியை உட்புறமா தாழ் போட்டுட்டு, அம்மா மீனாட்சி ரொம்ப களைப்பா இருக்கு, நான் தூங்க போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விட்டுடுமா, அப்பதான் பிரசாதம் செய்ய முடியும். மதுரை மீனாட்சி அம்மன் விளக்கு கட்டளை போட்டுட்டு தூங்க போனாரு. சீனிவாசன் கொஞ்ச நேரம் கழிச்சு மடப்பள்ளி தட்ட சுத்தம் கேட்டது. திடுக்கிட்டு எழுந்த சீனிவாசர், அம்மா மீனாட்சி என்னை இப்படி கைவிட்டு விட்டியே, எழுப்பாம போயிட்டியே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு மடப்பள்ளியோட கதவை போய் திறக்கிறேன். அங்க ராஜாவோட சேவகர்கள் நின்னுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னைய அம்பாளுக்கு தீவார்த்தனை காட்ட போறாங்க, பிரசாதம் ரெடியா. அப்போ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பொங்கல், இன்னொரு பக்கம் தயிர் சாதம், புளி சாதம்னு வகை வகையா பிரசாதங்கள் எல்லாம் தயாராகி இருக்கு. சீனிவாசருக்கு ஒண்ணுமே புரியல. ராஜாவோட சேவகர்கள் அதையெல்லாம் அம்பாளுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. குருக்கள் அம்பாளுக்கு நெய் வைத்தியம் பண்ணிட்டு தீப ஆராதனை காட்டுவதற்காக திரையை விளக்குறாங்க. அந்த நேரத்துல மீனாட்சி அம்மனுடைய மாணிக்க மூக்குத்தி காணாமல் போய்விடுது. இதை பார்த்த குருக்கள், அம்மா மீனாட்சி என்ன சோதனை இது அப்படின்னு கத்துறாரு. ஸ்ரீனிவாசருக்கு இதையெல்லாம் பார்த்து ரொம்ப பயமாகிறது. அப்போ ஒரு அசரீரி ஒளி கேக்குது. யாரும் பயப்படாதீங்க, என் பிள்ளை சீனிவாசன் அம்மா களைப்பாருக்கு நான் தூங்க போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு என்னை எழுப்ப மடப்பள்ளியில வெளிச்சம் கம்மியா இருந்ததால வெளிச்சத்திற்காக என்னுடைய மூக்குத்தியை அங்கேயே கழட்டி வச்சுட்டு பிரசாதம் எல்லாம் நானே பண்ணி முடிச்சிட்டேன். மூக்குத்தியை மடப்பள்ளியில போய் பாருங்க, அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசரீரி ஒளி நின்னுடிசு. இதை கேட்ட சீனிவாசன் மீனாட்சி அம்மனுடைய காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னித்து விடு, எனக்காக வந்து பேசாத பண்ணியிருக்கீங்களே என்று காலில் விழுந்து கதறினார். மீனாட்சி அம்மனை யாருக்கெல்லாம் பிடிக்கும் என்று கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.